இன்னொரு செயல் இதுல சமுதாயம் சற்று மீட்சி அடைந்து திரும்பி வந்திருக்கிறார்கள் நாங்கெல்லாம் இன்னை வைக்கிறவங்க இல்ல ஆனா மதுகவை பின்பற்றுவோம் நாங்க சகாபாக்களை பின்பற்றுவோம் ஏன் அல்லாவுடைய வகி இறங்கியதல்லவா வகியை தான் பின்பற்ற வேண்டும் என்பது மார்க்கம் அது வகி குரானாக இருக்கும் அல்லது ரசூல்லாவுடைய பொன்மொழியாக இருக்கும் சஹாபாக்கள் சொன்னது வகி இல்லை ஏன் அது வகியா சில பேர் நாங்கள்லாம் சலஃபிகள் சலஃபின் யாரு முந்திய காலத்துல வாழ்ந்தவன் செலவு இன்னைக்கு பிறந்துட்டு சலபிகிறான் அட முந்திய காலத்துல வாழ்ந்தவன் முந்தியவர்கள் அப்படின்னு செலவு அவர்களை பின்பற்று வாங்கிறாங்க ஏன்னா சஹாபாக்கள் மார்க்கத்தை சொல்லி தருவதற்கு அவர்கள் சொல்வதெல்லாம் மார்க்கம் என்பதற்கு நாங்கள் ஏற்றுக்கொடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க சஹாபாக்களாக இருந்தாலும் இமாங்குலாக இருந்தாலும் அல்லாஹுடைய உத்தரவு என்ன இத்தபி உமா உன் சிலை இலைக்கும் ரப்பிக்கும் உன் இறைவன்ட்ருந்து இறங்கியதை பின்பற்று அவ்வளவுதான் உலகத்துல யார் சொன்னாலும் நாங்கள் என்ன கேட்போம் தெரியுமா இது அல்லாவிடம் இருந்து இறங்கிய வகியா இமாம் சொன்னாலும் சொன்னாலும் இமாம் சொன்னாலும் அகமது தூதர் சொல்லுகிற பொழுது இது அல்லாவின் தூதரின் பொன்மொழியை தான் நீங்கள் சொல்கிறீர்களா அல்லது அல்லாவின் வசனத்தை சொல்கிறீர்களா இது வகியா இருந்தால் பின்பற்றுவோம் உங்களுடைய சொந்த கூட்டு என்றால் நாங்கள் பின்பற்ற மாட்டோம் இது வகி இல்ல இது மார்க்கம் இல்ல இதுதான் நிலைப்பாடு இதற்கு மாற்றமாக சஹாபாக்களை பின்பற்றலாம் என்றோ இமாம்களை பின்பற்றலாம் என்றோ சொல்வார்களே ஆனால் இது யூதனுடைய செயல் இது அகிலே கித்தாடைய செயல் யூதனுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற கொள்கையில் இருந்து கொண்டு அவனை காப்பி எடுத்து கூடாது அகிலை கிதாபு காரணம் தான் இத்தகது அகபாரமும் ஒருபானவும் அர்பாபம் இந்துன்னு இல்லாகி அல்லாவுடைய மார்க்கத்தை தீர்மானிக்க கூடியவர்களாக தன்னுடைய பெரியார்களை வணங்கி வந்தார்கள் ஏற்றுக்கொண்டார்கள் இமாம்களாக ஏற்றுக்கொண்டார்கள் இவர்களை மார்க்க மேதைகளாக இவர்கள் தான் மார்க்கத்தின் சான்றுகளாக எடுத்துக்கொண்டார்கள் அதே வேதக்காரன் செய்கிற வேலையை நம்ம செய்யலாமா வாயா விவாதத்துக்கு விவாதத்துல நிரூபிச்சு காட்டுன்னு கேட்டா விவாதம் பண்ண முடியல ஏன் கலக்கிறீர்கள் இந்த மறைக்கின்ற வேலையை சமுதாயத்தை செய்கிறார்கள் வகையை பின்பற்றுங்கள் என்ற செய்தியைக்காவது மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்களா அல்லாவிடமிருந்து இறைக்கேறப்பட்டதை பின்பற்றுங்கள் என்று என்றைக்காவது பேசியிருக்கிறார்களா இறை தூதர் வந்தது இந்த கொள்கை காலத்தான் என்று சொல்லியிருக்கார்களா இதை இருட்டடிப்பு செய்துவிட்டு பெரியார்கள் இமாம்கள் மகான்கள் என்று பேசுகிறார்கள் என்றால் இது அகலே கித்தாபு காரனுடைய வேலை ஒன்றை யோசித்துக் கொள்ளுங்கள் ஒரு சந்தர்ப்பம் நடக்கிறது பசரா என்கிற பகுதியிலே ஆயிஷா அலையல்லான அவர்கள் ஒரு படையை திரட்டி வைத்திருக்கிறார்கள் யாரோடு சண்டை பிடிக்க தெரியுமா அழிரலியல்லான் அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்காக ஒரு படை திரட்டி வைத்திருக்கிறார்கள் அந்த ஆயிஷா அலையல்லான அவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்கு அழிரலியல்லான படை திரட்டி வைத்திருக்கிறார்கள் இரண்டு பேரும் சகாபாக்கள் இரண்டு பேருடைய கூட்டமும் சகாபாக்கள் கூட்டம் இரண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று மோத போகிற நேரம் இப்பொழுதுதான் அழிரளியலானவர்கள் சமாதானம் ஆகிவிடலாம் என்று முடிவு கூறுகிறார்கள் அப்பொழுது அழிரலியலானவர்களை பார்த்து ஒருவர் கேட்கிறார் நியார் பின் அகவர் என்பவர் கேட்கிறார் அழி அவர்களே நீங்க சமாதானம் பண்ண போறீங்க ஓகே ஒருவேளை ஆயிஷா ஆய்ச அவருடைய கூட்டம் உங்களை தாக்கினால் நீங்கள் என்ன செய்வீர்கள் நானும் தாக்குவேன் என்ன காத்துக்குவேன் தாக்கத்தான் வேணும் என்று சொல்கிறார்கள் அவர்கள் கொல்லப்பட்டால் அவர்கள் சஹிதுங்கிற மாதிரி அவர்களை கொன்று நாம கொல்லப்பட்ட பதிலை பார்க்கிற பொழுது இங்கே நீங்கள் யோசியுங்கள் ஆயாரளையான அவர்களை கொன்றாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் சந்திப்பேன் என்று அவர்கள் சொன்னதாக வரலாற்றில் இருக்கிறதே இது மார்க்கமாகுமா அவர்கள் அடிதலை எதிராக யுத்தத்திற்கு போனார்களே அது மார்க்கமாகுமா யோசித்து பாருங்கள் மார்க்கத்தின் அடிப்படை அளவுகோல் அல்லாஹ் அவருடைய தூதர் மட்டும்தான் சொன்னார்கள் உத்தரவாதம் வேறு எதற்கும் சொல்ல இன்னாஹி செய்திகளில் உண்மையானது அல்லாஹுடைய வேதம் வழிகாட்டுதலில் மிக அழகானது முகமது முகம் வழிகாட்டுதல் அதோடு முடித்து விட்டார்கள் அதற்கு பிறகு என்ன புதுசா புகுத்துவது அப்படி புகுத்தும் செயல் தான் வேதக்காரனுடைய செயல் அதற்கு மாறு செய்ய வேண்டும் அப்ப வேதக்காரனுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதால் முகர்றம் ஒன்பதாம் நாளில் நான் நோன்பு வைக்கிறேன் என்பதில் பெருமதி பெருமதி கொள்கிற நாம் அதிலே புகழ் பெயர் தேடுகிற நாம் அவன் வந்து மீசையை அப்படியே வளர விடுவான் நான் கத்தரிப்பேன் அல்லது மழிப்பேன் என்று மாறு செய்கிற நாம் அவன் வெள்ளிக்கிழமை தனித்து நோன்பு வைப்பான் நான் மாறு செய்வேன் என்று சொல்லுகிற அவனுக்கு முன்னாலேயே எனக்கு வியாழக்கிழமை நோன்பு இருக்கிறது என்று சொல்கிற நோன்பு வைப்பான் நான் ஒன்பதிலே சேர்த்து வைத்து இஸ்லாத்தினுடைய அந்த வெற்றியை தூக்கி பிடிப்பவன் என்று சொல்கிறான் அவன் பெண்ணுரிமைக்கு எதிராக நடப்பவன் நான் பெண்ணுரிமையை காப்பாற்றுவன் எனவே அவனுக்கு மாறு செய்வன் என்று சொல்லக்கூடிய நாம் அவன் எப்படி பல கடவுள் கொள்கையை இறைநேசர்களை அல்லாவுக்கு இணையாக கற்பிக்கிறானோ அதே காரியத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் அவன் எப்படி அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்திற்கு நிகராக மகான்களை பெரியார்களை தன்னுடைய இமாம்களை தன்னுடைய துறவிகளை எல்லாம் கடவுளுக்கு நிகராக வைத்து வாழும் தெய்வமாகவும் இறந்து போன மகானாகவும் அவளியாகவும் வணங்குகிறானோ அந்த கொள்கைக்கு எதிராக நாம் நடக்க வேண்டும் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் மட்டும்தான் நாம் இஸ்லாத்தின் நேரிய வழியில் வாழ்ந்திருக்கிறோம் என்கிற அர்த்தம் அல்லாஹ் தன் திருமறை குரானில் குறிப்பிடுகிறான் மறுமை நாளில் நரக படுகொலியில் புரட்டப்படுகிற பொழுது எவமத்து கல்லவும் உஜுவும் பின்னாரி நரகப் படுகுளியில் முகங்கள் கரிக்கப்படுகிற நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் யா லைத்தனா அத்த அன அல்லாஹ வ அத்தனா ரசூலா அல்லாஹுக்கும் தூதருக்கும் கீழ்ப்படிந்திருக்க கூடாதா இன்னா அத்தானா சாதத்தனா வ நாங்கள் எங்களுடைய தலைவர்களுக்கும் எங்களுடைய பெரியவர்களுக்கும் பெரியார்களுக்கும் கட்டுப்பட்டோமே அதனுட சபிலா இளைவா அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்களே என்று வேதனைப்படுவது மட்டுமல்லாமல் இறைவா எங்களுக்கு வழங்குகிற தண்டனையில் அவர்களுக்கு இரட்டை மடங்கு கொடு அஜரத்து மாதிரி வழிகெடுத்து இருக்கிறான் அஜரத் வீட்டில சாப்பாடு பேசுவாங்க கொடுக்கும் போது இருக்கு எது சாப்பாட்டுல வைக்கும் போது நல்லி எலும்பு அஜரத் தோன் நல்லிழக்கு ரெண்டு நள்ளி வெயிண்டு மறுமையில இவன் தான் வேதனைப்படுவான் இறைவா இவனுக்கு ரெண்டு கொல்லிய வெயிண்டு வேதனைப்படுவான் இங்க ரெண்டு நல்லினா இங்கேயும் டபுள் தான் என்ன விட உங்களை விட அஜரத்துக்கு ரெண்டு டபுளா தான் கிடைக்கும் அதே மாதிரி இவன் என்னை வழிகெடுத்து விட்டான் நான் இறை தூதர் கட்டுப்பட்டு கூடாதா இந்த என்னை வழிகெடுத்த இந்த கூட்டத்தாருக்கு ஆத்தியும் அவர்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனையை கூடிய என்று அல்லாஹ் கேட்பானே அல்லாவிடத்திலே இந்த மனிதன் புலம்புவானே அப்படிப்பட்ட புலம்பலுக்கு முன்னால் ஒரு நாளை அந்த நாளில் நீங்கள் அனைவரும் அல்லாவின் முன்னிலையில் ஒன்று திரட்டப்பட போகிறீர்கள் என்கிற கட்டுப்பட்டவர்களாக இன்னதின் ஆமனு உலாய்க்கும் இறைவனை சரியாக நம்பி நல்லறங்கள் புரிந்தவர்கள் தான் சிறந்த படைப்பினங்கள் என்று அல்லாஹ் சொன்ன அந்த நற்சான்றை பெறக்கூடிய மக்களாக அல்லாவுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படிந்து வாழக்கூடியவர்களாக அல்லாவின் திருப்தியை நாடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைப்போம்